நேயர்களுக்கு வணக்கம். லக்கினம் பற்றிய விவரங்களை இந்த வீடியோவிலே பேசி வெளியிடுகிறேன். பொதுவாக லக்கினம் என்பதுதான் ஒவ்வொரு ஜாதகருக்கும் முதல் இடம். முதல் இடம்தான் லக்கினம். லக்கினத்திலே லக்கினாதிபதி, அந்த வீட்டு கிரகம் லக்கினாதிபதி. லக்கினத்திலே லக்கினாதிபதி இருந்தால் விருத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது தவிர லக்கினாதிபதி நீச வீடுகளில் லக்கினத்திற்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. இதர இடங்களான 5, 9 ஆகிய திரிகோண ராசிகள், 4, 7, 10 ஆகிய கேந்திர இடங்களில் இருந்தால் அதிகமான விருத்தியை ஜாதகருக்கு தரும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக லக்கினாதிபதி 2ஆம் இடத்தில் இருந்தால் அவ்வப்போது பண வருமானத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். நல்ல குடும்ப சுகம் இருக்கும். அடுத்து நல்ல பேச்சு திறமை, கல்வி அறிவு ஜாதகருக்கு இருக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 3ஆம் இடத்தில் லக்கினாதிபதி இருந்தால் 3ஆம் இடம் தைரிய வீரியத்தை தருவது. அந்த வீரியம் தைரியம் ஜாதகருக்கு இருக்கும். நல்ல வீரியம் என்பது சண்டை போடுவதற்கான சக்தி இல்லை. அதே நேரத்தில் உடல் நிலையும் நன்றாக இருக்கும், செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும். வீரம் என்பது பொதுவாக குடும்ப வாழ்க்கையில் ஆண்மையை தெரிவிக்கக்கூடிய வாசகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. 3ஆம் இடம் இளைய சகோதர சகோதரிகளை பற்றியும் அவர்களுடைய இருக்கும் அன்பு பாசத்தை பற்றியும் தெரிவிக்கக்கூடிய இடம். 4ஆம் இடம், லக்கினத்திற்கு 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம் என்று பெயர். இதிலே தாயாரை பற்றி ஜாதகர் அறிந்து கொள்ள முடியும், வாகன வசதியை பற்றி அறிந்து கொள்ள முடியும், சொத்துக்களை சம்பாதிப்பது, சொந்த வீடு போன்றவற்றை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ள முடியும். 5ஆம் இடம் என்பது அது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாதகருடைய பூர்வ புண்ணியம் எவ்வாறு இருக்கும், அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும், திறமை, அடுத்து சமயப்பற்று, கோயில்களுக்கு செல்லுவது, தெய்வ வழிபாடு, அடுத்து அரசாங்கத்திலிருந்து வெகுமதிகளை பெறுவது, குழந்தை பேறுகளை பெறுவது போன்ற விஷயங்களை ஐந்தாம் இடம் சொல்லும். ஆறாம் இடம் என்பது, ஆறாம் இடத்திலே லக்கினாதிபதி இருந்தால் நீடித்த காலம் நீடிக்கிற நோய் நொடியை தருவார். வழக்குகள் காவல்துறை மூலமாகவோ கோர்ட்டு மூலமாகவோ ஏற்படும் வழக்குகளை பற்றியும் சொல்லக்கூடும். ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம். ஆண் ஜாதகருக்கு மனைவியை பற்றியும் பெண் ஜாதகிகளுக்கு கணவரை பற்றியும் சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்திலே லக்கினாதிபதி இருந்தால் நல்ல சிறந்த மனைவி கணவன் அமைவார்கள். நல்ல சிற்றின்ப சுகம் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்ய ஜாதகர் விரும்புவார். கூட்டுத் தொழில் செய்வதற்கு ஏற்ற இடமாக அறியப்படும் இடம் ஏழாம் இடம். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். இருந்த போதிலும் எட்டாம் இடத்திலே லக்கினாதிபதி இருந்தால் அது சிறப்பு இல்லை. லக்கினாதிபதி எட்டில் இருக்கக்கூடாது. பெரும்பாலான ஜாதகங்களிலே இருப்பதில்லை. ஒருவேளை இருந்தாலும் அதில் பல தீமைகளை சந்திக்க நேரிடும். எட்டாம் இடம் என்பது பொதுவாக கெட்ட காரியங்கள் மூலமாக விரயத்தையும் அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படும் குணத்தையும் பெரும்பாலான திருட்டு தொழில், சூதாடுதல் போன்ற செயல்களை எல்லாம் சொல்லக்கூடிய இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலே லக்கினாதிபதி இருந்தால் மிகப்பெரிய யோகம். ஒன்றாம் அதிபதியான லக்கினாதிபதி 5, 9 இருந்தால் சிறப்பு என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்பதாம் இடம் என்பது தந்தையாரை குறிக்கக்கூடிய இடம், யோகஸ்தானம். ஆக ஜாதகர் பெறும் யோகத்தை பற்றி சொல்லப்படும். தந்தையார் நீடித்த ஆயுளோடும் நிறைந்த செல்வத்தோடும் இருப்பார். ஜாதகருக்கு தந்தையாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். மீண்டும் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பல்வேறு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஜாதகர் பெறுவார்.
தெய்வ பக்தி, கடவுள் பக்தி ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம் என்ற பெயரிலே ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்மஸ்தானம் என்றால் ஜாதகர் செய்யும் தொழில் வியாபாரத்தை தெரிவிக்கும் இடம். இந்த இடம் லக்கினாதிபதி இருந்தால் மிகச்சிறந்த இடம். அடுத்து சூரியன் இருந்தாலும் மிகச்சிறந்த இடம். சனி இருந்தாலும் மிக சிறந்த இடம். ஆக 10ஆம் இடம் கர்மஸ்தானம், செய்யும் தொழில் உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய இடம். சிறப்படையும், அதிகமான லாபம் சம்பாத்தியம் இருக்கும், சொத்துக்கள் சேரும், நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும், வெளிதேச தொடர்பு, வெளிதேச வாழ்க்கை பலருக்கு அமையும். அடுத்து 11ஆம் இடம் என்பது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். பெரும்பாலும் லாப நோக்கத்தோடு செயல்படும் குணத்தையும் செய்யும் தொழில் உத்தியோகத்திலே கிடைக்கும் பணத்தை பல மடங்கு லாபமாக பயன்படுத்தும் ஏற்படுத்தி கொடுக்கும் நிலையையும், ஜாதகருடைய மூத்த சகோதரரை பற்றியும் இருதர யோகத்தை பற்றியும் 11ஆம் இடம் தெரிவிக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் இடத்திலே லக்கினாதிபதி இருந்தாலும் மிகச்சிறந்த யோக பாக்கியத்தை, லாபத்தை ஜாதகர் செய்வார். நல்ல தொழில் உத்தியோகம் அமையும், மிகப்பெரிய லாபம் ஆதாயம் பெருகும். 12ஆம் இடம் என்பது கடைசி ராசி, லக்கினத்திற்கு கடைசி ராசி. 12ஆம் இடம் விரயஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விரயஸ்தானத்திலே லக்கினாதிபதி இருந்தால் விரயம் அதிகமாகும், மிகப்பெரிய பண நெருக்கடி, கடன்படுதல், தொந்தரவுகளுக்கு உட்படுதல் போன்ற விஷயங்களை கொடுக்கும். அடுத்து 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம் என்பதால் ஏதாவது 12ஆம் இடத்திலே சுபகிரகங்கள் இருந்து குரு பார்க்கப்பட்டால் நல்ல விரயத்தை கொடுத்தாலும் அதிகமான சம்பாத்தியத்தையும் கொடுப்பார். அனைத்தையும் எளிதாக சந்திக்க முடியும், நல்ல சுகம் ஏற்படும் என்றும் ஜோதிட மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினாதி தவிர எல்லா கிரகங்களில் இருக்கும் கிரகங்களை குரு பார்த்தால் உன்னதமான பலன்களை அந்த கிரகங்கள் ஜாதகருக்கு தரும். எந்த இடத்திலே அந்த கிரகம் ஜாதகம் குரு பார்க்கிறாரோ அந்த ராசிக்குரிய பலன்கள் சிறப்பான முறையிலே ஜாதகருக்கு கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீசம் பெற்ற கிரகங்களை குரு பார்த்தாலும் நீச பங்கமாகும் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இனி வரும் வீடியோக்களிலே தினசரி ஒரு ராசியை பற்றி பேசி வெளியிடுகிறேன் என்றும், எனது வீடியோக்களை நேயர்கள் பார்த்து பயனடைய வேண்டும் என்றும் நேயர்களுக்கு என் நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.